ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இன்றைக்கி என்னோடய கார்டனில் நல்லா வந்து அப்படியே மிளகா பழம், காந்தாரி மிளகா பழம் வந்து சூப்பராக கார்டனில் வந்து அங்கங்கே அப்படியே ரெட் ரெட்டாக ஆகிட்டுருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து குக்கிங்க்கு அவ்வளோவா தேவைப்படாதனால வந்து அப்படியே விட்டுட்டோம். அதனால் நல்லா பழுத்துட்டானுங்க. இவன் வந்து என்னென்னா, ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மற்ற சில்லிங்களாம் இருப்பாங்களே, அது ஒரு 10 பேர் சாப்பிட்டதுக்கு சமம். அந்த அளவுக்கு காரத்தை வந்து கொடுப்பான். அப்படியே உச்சி முடி வந்து நின்றுக்கிட்டு நட்டுக்கிட்டு நிற்குங்க, அந்த மாதிரி ஒரு காரம். ஸோ வந்து இவர் வந்து என்னென்னா, எனக்கு வந்து ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருந்தேன். ஸோ அப்போ வந்து ஒரு கேரளா ஆண்டி வந்து இந்த செடியை வந்து அந்த வீட்டில் வச்சுட்டு போயிருந்தாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து சும்மா நட்டு வச்சு அவன் வந்து க்ரோ ஆகி இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ வந்து சில்லி தந்துட்டுருக்காங்க. அப்புறம் வந்து நார்மல் சில்லிலையும் வந்து கொஞ்சம் வந்து மிளகா வந்து பழுத்துட்டு இருந்தாங்க. அவங்களையும் பிக் பண்ணி அதை வந்து ட்ரை சில்லியாக மாற்றுறதுக்கு நல்லா வெட் பண்ணி வைக்கலாமேன்னு பறிச்சுட்டு போயாச்சு.